Praise the Lord. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தையை சொல்ல போகிறார் வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் எப்படியாய் சொல்லுகிறது? உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. ஆண்டவர் இன்றைக்கு நம்மளோடு கூட துணை நிற்க போகிறார். ஆமென். அவர் இதுவரைக்கும் அப்படிதான் இருந்துகிட்டு வர்றார். ஹல்லேலூயா. அவர் இனிமேலும் நம்முடைய வலது கையை பிடித்து நமக்கு துணையாய் நிற்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு இந்த காலை வேளையில நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. அப்போ நீங்க எதை குறிச்சும் பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். ஏன்னா வார்த்தையும் இப்படிதான் சொல்லுகிறது, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அவர் நம்முடைய பட்சத்தில் இருக்கும்போது நமக்கு எதை குறிச்சும் பயம் வேண்டாங்க. சூழ்நிலை எப்படினாலும் இருக்கட்டும், ஒரு வேளை உங்களுக்கு வேலை இல்லாம இருக்கலாம், இல்ல பலவிதமான வியாதியினால பலவிதமான நெருக்கத்தினால சோதனையின் மத்தியில நீங்கள் நின்று கொண்டிருக்கலாம். என் துணை நிற்க யாருமே இல்லையே, யார் இந்த பிரச்சனையிலிருந்து, யார் இந்த பாதாளத்திலிருந்து, யார் இந்த கண்ணீரிலிருந்து என்னை விடுவிப்பா, தூக்கி நிறுத்துவார் என்று சொல்லி கலங்கி கொண்டு ஒரு ஏக்கத்தோட நீங்க துணையாக யாராவது தேடிக்கிட்டே இருக்கலாம், யாராவது நம்மளுக்கு கை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லி. ஒருவேளை நீங்க அப்படிப்பட்ட நிலைமையில இந்த வார்த்தையை நீங்க கேட்பீங்கன்னா இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாருங்க, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஆகவே எதை குறிச்சும் நீங்க கலக்கம் வேண்டாம். நீங்க எவ்வளவு நெருக்கத்தில் இருந்தாலும் ஆண்டவர் உங்களுடைய வலது கையை பிடித்து உங்களுக்கு கூட நின்று உங்களை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அதுக்கு நீங்க ஒண்ணு மாத்திரம் செய்யணுங்க, நீங்க மற்றவர்களை பார்க்க வேண்டாம். ஏதாவது உங்களுக்கு ஒரு உபத்திரம் வருகிற போது ஃபர்ஸ்ட் நம்முடைய முகத்துக்கு நேராக நீங்க அவரை நிறுத்துகிற போது அவர் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை விடுவிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அவரை நம்புங்க, அவரை விசுவாசிங்க, இப்படி சொல்லி பழகி கொள்ளுங்க. யாரு இல்லைனாலும் போட்டோம்பா, நீங்க என் வலது கையை பிடிச்சிருக்கிறபடினாலும் உமக்கு ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லி நீங்க பேச பழகுங்க, விசுவாசத்துல நடக்க பழகுங்க. ஆண்டவரே உங்க கூட நின்று உங்களை விடுவிக்க அவர் வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.